இது PaRaRa சவாலுக்கான நேரம். இன்று நம் வீரர்களுக்கு அதிர்ஷ்டம். பல வகையான சுவையான உணவுகள் அவர்களுக்காக காத்திருக்கின்றன.
அவர்களுக்காக எல்லாத்துக்கும் பிறகு கோக் போல சுவையானது எதுவும் இல்லை மற்றும் கோக் டீன் குட்டிகள் கொண்ட ஒரு பிரம்மாண்ட மழை போல கெத்தானது எதுவும் இல்லை.
நான் இது காருமி ஸ்தூக்கு காலடின் கொட்டாட்களை பார்க்க காரல்ல. அதையும் கொஞ்சம் ருசிக்க செய்யுங்கள், தயவு செய்து.
முடியாது, அதை கட்டியதுதான் நானே.
ஆஹா, அப்படியா? அப்போ உன் படைப்பு கொஞ்சம் சரி செய்ய வேண்டியிருக்கு.
உங்களுக்கு வெட்கம் இருக்காதா? நான் சுழந்த போய் கட்டியதை எடுத்து உடைச்சிட்டீங்களே.
திசை திறக்க.
அது நியாயமாக தெரியவில்லை.
பரவாயில்ல, நான் எல்லா ஃப்ரைஸையும் வாங்க இருக்கேன்.
அது என்ன?
இத பற்றி தான் நான் பேசுறேன்.
எனக்கு இந்த பிரீஸ் எல்லாம் இருக்கிறது என்று நினைக்கிறேன்.
நேர்மையாக சொன்னால்
இந்த மலை பார்த்தா தெரியும். உங்களை எல்லாம் கூட்டி வச்சால் கூட எனக்கு சோதிகள் அதிகமாகவே இருக்கின்றன.
கிடைக்கும்.
நான் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்வேன். ஏனெனில் எனக்கு சற்றே பசிக்க ஆரம்பித்தது. கேரளா உருளைக்கிழங்கு ஒரு துண்டால் என் தலையை திருப்தி செய்ய மாட்டேன் என்று எனக்கு உறுதியில்லை. ஆனால் நான் அதை முயற்சி செய்ய வேண்டும். குறிப்பாக எனக்கு கெச்சப் பிடித்ததால். மேலும் அது எனக்கு பொதுவாக பேசினால் மிகவும் பிடித்தது. குறிப்பாக ஒரு உருளைக்கிழங்கு துண்டிற்கு.
நான் ஸ்பீக்கிங் உருளைக்கிழங்கு drooling frying.
நீங்கள் உங்கள் முகத்தை கழுவலாம். ஆனால் எனக்கு உருளைக்கிழங்கு வாசனை வந்து கொண்டிருக்கிறது. சுவையாக இருக்கிறது. ஆனால் நான் முழுக்க பிடிக்கவில்லை.
முடியாது, என்னால் குழம்புகளை எல்லாம் நானே சாப்பிட வேண்டியதுதான். நில்லா, என்னிடம் பகிர்ந்து கொள்வேன் என்று எதிர்பார்க்காதே. நான் ரொம்ப பசிக்கிறேன். இப்போது அந்த உருளைக்கிழங்கு சாசில் மூழ்க வைக்கும் நேரம்.
ருசியாக இருக்கிறது. நீ என் கையை கடிப்பது எப்படி?
இது எனது வாய்ப்பு என்று நினைக்கிறேன். முக்கியமானது என்னவென்றால் அதை தவறவிடக்கூடாது.
நான் உனக்கு எதையும் தொடக்கூடாது என சொன்னேனே.
அட, அவரா? எனவே எனக்கு மிகவும் சுவாரஸ்யமான ஒன்றுபட்டது. இது உனக்கு பிடிக்கும் அலெக்ஸ். வீட்டில் நேராக செல்லும் ஒருவனை பார்க்க தாவலுற்றேன்.
அது எவ்வளவு ருசியாக இருக்கிறது. பெண்களே, நான்.
எவ்வளவு மகிழ்ச்சியாக உள்ளேன் என்று தெரியவில்லை. இது நான் தின்னியதிலேயே மிக அழுகக்கூடிய ஒன்றாக உள்ளது.
நீண்ட காலம்.
அலெக்ஸ், உனக்கு ஏதும் விசித்திரமாக உணர்கிறாயா? இல்லை.
ரொம்ப சூடாக இருக்கிறது. என்ன நடக்கிறது? உதவி!
நிலநடுக்கம் வருகிறது. அதை நிறுத்த வேண்டும், அல்லது என் உருளை கிழங்குகள் இடிந்துவிடும்.
ஜூலி, நன்றி. உங்களை இல்லாமல் நான் கண்டிப்பாக எரிந்திருந்தேன். இப்பொழுது உருளைக்கிழங்கை சாப்பிட உங்கள் முறை.
இறுதியாக சாஸ் முழுவதும் ஊற்றிவிட்டால் நான் நினைக்கிறேன் இது மிகவும் குளிராக இருக்கும்.
இது பூஸ்டியாக இருந்தது மட்டுமல்ல, அலெக்ஸ்க்கும் அது இருக்கு. அதுவும் இல்லை. இரண்டாவது தவணை சாஸ். ஜூலி, இது மிக அவதானமாக இருக்கு. அலெக்ஸ், அவளை அடக்கி வை. நீ அதற்கு ஏன் செய்தாய்? இப்போது எனக்கு பெரிய உருளைக்கிழங்கு மாளிகை இல்லை. இந்த சுற்றில் எங்களுக்கு என்ன காத்திருக்கிறது? ஓஹோ, எனக்கு இந்த பிரைஸ் பிடிக்கும். இசோவில் மிளகாய்களை சாப்பிடுவது இயல்பல்ல.
நிச்சயமாக எனக்கு பல உள்ளன, ஆனால் நான் அவற்றை தொட விரும்பவில்லை.
பெண்ணே, நான் ஒரே ஒரு மிளகாயை மட்டுமே சாப்பிட வேண்டும்.
நீ தான் முதல் சீதை மில்லா.
சரி, அப்போ நான் உன் வருத்தத்தை பார்ப்பேன். மிளகாய் அது அப்படி பயமுறுத்துறது இல்ல. அந்த படம் தப்பா இருக்காது என நம்புறேன். பைகளை பயப்பட வேண்டாம்.
எதுவும் இல்லை.
இது எதிர்த்தாக்கப்பட்டது மிகவும் நன்றாக. இயல்பு போல் இது மிகவும் சுவையற்றது. ஆனால் நான் அதை விலங்கு திண்டை விதமாக எதிர்பார்த்தேன். இப்போது யாரும் அதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிற காரணம் புரிகிறது. உதவியுங்கள், உதவியுங்கள். ஓ, ஸ்ரீ உண்மையில் உதவுகிறாள். சரி அலெக்ஸ், இப்போது உன் முறை. என்ன?
மிலா, பிறகு மிளகாய் தொடுவதற்கே பயமாக இருக்கிறது. அதை தடுக்க முடிகிறது என நம்புகிறேன்.
மற்ற எல்லாரும்.
நான் இப்போதுதான் பார்த்தேன்.
அடுக்குமாட்டிலிருந்து எழுந்து வா ப்ரூஸ். நான் முனையத்தின் மீதியை அகற்றுகிறேன். வெளியே போ ஆக்ஸ்லெக்ஸ். எல்லாவற்றையும் இழந்ததற்கு நன்றி.
எதை நினைக்கிறேன்?
எனது ஷி,
வெறும் மிளகாய்தான்.
எங்களுக்கு சாப்பிட முடியவே இல்லை.
உங்களை சந்தித்தது மகிழ்ச்சி.
உங்க மடியில நிறைய மிளகாய் இருக்கின்றன.
எனக்கு அது கிடைக்கல, எனக்கு அது கிடைக்கல, எனக்கு அது கிடைக்கல.
அது அருவருப்பானது.
நன்றி.
கற்றவர்களை நான் தூக்கி வீசியேன்.
ஆம், நீங்கள் செய்வீர்கள். நான் உங்களை அந்த உயரத்திற்கு உயர்த்துவேன். ஏனெனில் நீங்கள் மிகவும் ஒல்லியாக இருக்கிறீர்கள். மேலும் நீங்கள் இவ்வளவு ஏன்
ஆமாம், அந்த தீப்பற்று முன்னால் ஏற்பட்டதா என்றால்? ஓ இல்லை, நான் ஏற்கனவே தீயன் வழியாக பரவுவதை உணர்கிறேன்
என்பது அர்த்தம். ஜூலியன், நாங்கள் சகோதரர்கள்.
உண்மையில் செய்துவிட்டாய்.
இது அவசரமாக இருக்கிறதா?
மிகுந்த நன்றி ஜூலி.
சாயரின் விளக்குகள் எப்படி இது வேலை செய்தது?
இப்போது நீ கொஞ்சம் கருப்பு பச்சை மிளகாய் சாப்பிட வேண்டும்.
நன்றி.
அதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
கரடி, கரடி மூளை
ஆனால் இது பலவீனமாக.
அங்கே செல்கிறது.
அம்மா, எனக்கு மிகுந்த பசியாக இருக்கு.
நான் இது மிளகாய் கொண்டு முடிந்தது என்றேன். தோழர்களே, வேறு ஏதும் இல்லையெனில் தயவு செய்து ஒரு சொல்லும் சொல்லாதீர்கள்.
ஆஹா, என்ன வேகம்!
எளிது. மிளகாய் மலையாறு சில வினாடிகள் பறந்துவிட்டது. இப்போதுதான் நான் அதற்கு பிறகு என்ன நடந்தது என்பதை உணர்கிறேன். ஓ my God.
நான் இல்லைன்னு எனக்காவது தெரிஞ்சிருக்குமா?
என்ன?
வாவ், நான் எப்போதும் இடத்தை நோக்கி போக வேண்டும் என்பதை கனவு காண்பேன். ஆனால் இப்படி செய்வேன் என நினைக்கவில்லை. ஓ ஓ, எனக்கு எரிபொருள் தீர்ந்து விட்டதே. பீழிக்க வேண்டாம், பறக்கிறப்பயாவது நல்ல போனது. விழுவதை பற்றி சொல்ல வேணாம். அடையாளம் தெரியாத பறக்கும் பொருள். இன்று என் நாள் இல்லை என்பதால் நான் ஒரு இடத்தை உருவாக்கியுள்ளேன். நான் காத்திருப்பது என்ன என்று முதலில் பார்ப்பது இந்த முறை. வாவ், எனக்கு ஸ்டோல் கமிக்க எழுத்துக்கள் எதுக்கு தேவை? எனக்கு அவையெல்லாம் பிடிக்கவே இல்லை.
ஓ, நான் போடுறேன். நான் அவற்றை சிக்க முடியாது. எனக்கு பெரிய அளவு உள்ளது. இப்பொழுது அவற்றை என்ன செய்வது?
நான் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளேன். உங்களுக்கு எல்லா எலுமிச்சைகளும் இருக்கின்றன. நான் ஒரே ஒன்றையே சாப்பிட வேண்டும். அதை சாப்பிட முடியும் என்று நினைக்கிறேன். ஆச்சரியம், அவள் இத்தனை இழியிருப்பாள் என்று நான் அறியவில்லை. என் முகம் திரியத் தொடங்கிவிட்டது. இதுவரை
பொறுக்குமாறு மற்றும் குளிர்ந்து இது அடைய தெரியாது. உண்மையே ஜூலி, ஈலிமரில் உனக்கு எவ்விதமும் கெடுதலில்.
நன்றி.
அதை வழக்கத்திற்கு கொண்டு வர நேரமாச்சு.
ஆனால் அதுவும்
இல்லெனில் நீ அவசரமாக தப்புகின்றதற்கான நடிப்பு மூலம் முழு பார்வையாளர்களையும் இழக்காதீர்கள். எனக்கு சரிதான். நன்றி அலெக்ஸ். என்னோட இதே நிலைமையே லெமன்களுக்கு பிறகு நடந்தது. இது நடக்கக்கூடாது என்று நம்புகிறேன். அரைத்து போனா லெமன் காஸ் பிளாஸ்டிக் சர்ஜரியால் ஆளாத விளைவு இப்போ புரிஞ்சுது. ஆனா லெமன் காஸ் காய்ச்ச வைக்கும். பெங்களே, என்னால இன்னும் சம்சாரம் செய்ய முடியல. மீதியை பிடிக்க முடிஞ்சா நம்புறேன்.
இவ்வளவு தைரியமோ எனக்கு மூச்சு திணறுகிறது. உதவுங்கள். ஓ இல்லை, அலெக்ஸுக்கு உதவப்படவில்லை என்றால் உண்மையில் மூச்சு திணறி விடுவார். நானும் அனுமதிக்க மாட்டேன்.
இல்ல அலெக்ஸ், பயப்படாதே, நான் உன்னை காப்பாத்துவேன்.
என்னை நோக்கி எலுமிச்சையை எறிய தைரியம் எவருக்கு? நான் பதிலளிக்க மாட்டேன் என்று நினைக்கிறீர்களா? கண்டிப்பாக நீங்கள் தவறாக விரக்தி அடைவீர்கள்.
நாங்கள் அந்த எலுமிச்சையை உணரவில்லை. பூமராங் என்ற சொல் திரும்ப வருகிறது. சரி மில்லா, நீ மட்டுமே மீதமாக இருக்கிறாய். அந்த எலுமிச்சை குவியலை சாப்பிட நேரம். உங்கள் முகங்கள் பொடுகு போல இருந்தால் என்னுடையது என்ன ஆகும்? நான் இல்லை. நான் எங்களை குறித்து மகிழ்ச்சியிலிருந்து வருந்துகிறேன். நாங்கள் வேணாலும் புரியுது.
அப்படியே
இல்லை.
நான் அதை செய்தேன். இனிமேல் எலுமிச்சங்காய் இல்லை. நான் சுழல முடியாது. என்னுள் அரிய வகையான ஏதோ ஒன்று நடக்கிறது என்பதை உணர்கிறேன்.
வா.
இப்பொழுதும் மில்லி பேர் ஒரு டிரான்ஸ்பார்மராக நடக்கும் என்று நினைக்கவே இல்லை.
உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள். அடுத்த பியாரிட்டி பள்ளி சவால்களை தவறவிடாமல் பாருங்கள்.
இது எப்பவும் வேடிக்கையும் மகிழ்ச்சியும் தருகிறது.
இன்னும் கேட்கிறீர்களா?